அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம KGM Enterprise பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ KGM என்டர்பிரைஸில் எக்கச்சக்கமான ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க, கோல்டு காயின் ஆஃபர். ஸோ இங்கே வந்து கோல்டை பை பண்ணுறோம், நமக்கு வந்து கம்பெனி வந்து கிஃப்டாக 3% வந்து நமக்கு தராங்க. நமக்கு எவ்வளோ வேணால் கோல்டு பை பண்ணலாங்க. கோல்டு காயினை நீங்கள் பை பண்ணிட்டு போனால் தரமான கோல்டு 916 கோல்டு 22 கேரட்டு, ஓகேங்களா? இது வந்து 1% கூட கிடையாது, 916க்கு 1% கூட கிடையாது. குறைஞ்சா நான் வந்து டபுளாக தரேன்னு சொல்லி கம்பெனி ஓனர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாமே செக் பண்ணி பார்த்தாச்சு, எல்லாமே தரமான கோல்டு தான், சரிங்களா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா லலிதாவில் ஜிஆர்டியில் போய் கோல்டு காயின் வச்சு நகையாக கூட சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கம்பெனி. அதாவது நிறையா வேறு கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நம்ம கட்டக்கூடிய மணிக்கு ஒரு வேல்யூபிளான ப்ராடக்ட் கொடுக்குறாங்களான்னா கிடையாது. ஆனால் இந்த KGM Enterprise மட்டுமே தான் நம்ம இங்கே கோல்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு வந்து 3%, ஸோ கோல்டு ரேட்லேருந்து நமக்கு 3% வந்து நமக்கு தராங்க, சரிங்களா? ஸோ இது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல செயல். உலகத்துலேயே இந்த மாதிரி கம்பெனி வந்ததில்லை, இது இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கு. பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஸோ கோல்டு காயின் அப்படின்றது எவ்வளோ பொக்கிஷம். கோல்டு காயின்றது எல்லாத்துக்கும் தெரியும். கோல்டுன்றது நாளுக்கு நாள் வந்து விலை அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. போன வருஷம் இந்த கோல்டு ரேட்டு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அதிகமாக போயிட்டுருக்கு. இன்னும் வந்து கோல்டு ரேட்டு ஒரு கிராமுக்கு 10,000 ரூபா தொடுமா. ஸோ அதனால் இப்பயே வந்து வாங்கிக்கோங்க, கோல்டு காயின்லாம் வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம KGMல வந்து வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ அந்த பெனிஃபிட் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஆஃபர் கொடுத்துருக்காங்க நேற்று, இது வந்து நேற்று கொடுத்த ஆஃபரு. ஸோ இங்கே பாருங்க, வித்தவுட் கோல்டு இது, ஓகேங்களா? 14 கிராம் கோல்டு வித்தவுட் கோல்டில் நம்ம இந்த ஸ்கீமில் வரோம் அப்படின்னா 1 கிராம் கோல்டு காயின் ப்ளஸ் 20 gram silver coin கிடைக்குது, ஓகேங்களா? எவ்வளோ பெரிய சேவிங்ஸ் வந்து இங்கே நடக்குது பாருங்கள். இது வந்து வித்தவுட் கோல்டு வித் கோல்டு அப்படின்னு சொல்லி ரெண்டு ஸ்கீம் இருக்குது. ஸோ வித் கோல்டு அப்படின்றது நீங்கள் நேரடியாக ஆஃபீஸ்க்கு, சேலம் ஆஃபீஸ்க்கோ இல்லை கோயம்புத்தூர் ஆஃபீஸ்க்கோ, ரெண்டு இடத்துல ஆஃபீஸ் இருக்குது, வந்து நீங்கள் கோல்டு காயினை எங்கே வேறு எங்கேயோ கடையில் வாங்கினா நீங்கள் அதே மாதிரி தான் ஜிஎஸ்டி பில் போட்டு வாங்கிட்டு போக போகிறீங்க. அங்கே எதுவுமே பெனிஃபிட் கிடையாது. ஆனால் நம்ம KGMல சேலத்துலேயும் நம்ம கோயம்புத்தூர்லேயும் இந்த ஆஃபீஸில் வந்து வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கோல்டு வாங்குறதுலேருந்து 3% வந்து நமக்கு கிடைக்கும். அது இல்லாமல் லெவல் இன்கம் 12 லெவல் இருக்குது. ஃபஸ்ட் லெவலில் 1%. ஸோ இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இதை பற்றி நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ அந்த வீடியோ நான் அட்டாச் பண்ணுறேன். இதை பற்றி இன்னொரு வீடியோ கூட தெளிவாக நான் போடுறேன். இது வந்து கோல்டு ரேட் டெய்லி சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்குங்க. அதாவது இதுதான் சார்ட்டு, இதுதான் கம்பெனி சார்ட்டு, ஓகேங்களா? ஸோ இது வந்து கம்பெனி சார்ட் வந்து டெய்லி இப்போ 11:30 மணி போல் நமக்கு வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. இதுலேருந்து தான் நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து 1 கிராம் வித்தவுட் கோல்டோட 1 கிராம் வந்து பார்த்திங்கன்னா 902 ரூபா. இதில் வந்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம், எத்தனை கிராம் வேணுமோ மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயே பாருங்கள், 1 5 8ன்னு சொல்லி இவங்களே கொடுத்துருக்காங்க. மல்டிப்ளை பண்ணி நமக்கு இங்கே கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் ஒரு கிராம்லேருந்து நம்ம எத்தனை இது வேணால் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ 160 கிராமில் ஆஃபர் போய்ட்டுருங்க. 160 கிராம் கோல்டு பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு 14, அதாவது 1,44,240 இது வருதா? ஸோ இது வாங்கினாவே நமக்கு வந்து எவ்வளோ கிடைக்குதுன்னா 10 கிராம் கோல்டு 200 கிராம் வெள்ளி நமக்கு ஆஃபராக தராங்க. ஸோ அதுதான் இந்த டுடே ஆஃபர். ஓகேங்களா? இந்த டுடே ஆஃபரில் போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இது 14 கிராமுக்கு மட்டும் போட்டிருக்காங்க. 32 கிராமுக்கு அப்படியே டபுள் ஆகும். அதேமாதிரி 48 கிராமுக்கு 3 மடங்கு ஆகும், 3 கிராம் கோல்டு அந்த மாதிரி ஆகும். அதே மாதிரி 160 கிராம் 10 மடங்கு ஆச்சுன்னா இங்கே 10 கிராம் கோல்டு காயின், 200 கிராம் வந்து சில்வர் காயின் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆஃபர். இதை பயன்படுத்திக்கோங்க அத்தனை பேருமே. புது ஐடி போடுங்க. அதாவது இதில் எத்தனை ஐடி வேணால் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து வரக்கூடிய ஆட்கள் எல்லாமே பழைய ஐடி போட்டிருந்தீங்கன்னா புது ஐடி போடுங்க, புது ஐடியில் இன்னும் எக்கச்சக்கமான ஆஃபர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் இந்த offer. So lucky draw offer. So இந்த லக்கி ட்ராக்கு நியூ ஐடிஸ், ஸோ நேற்றுலேருந்து வந்திருக்கக்கூடிய நியூ ஐடிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் தான் எலிஜிபிள் ஆகும். ஸோ 14 கிராம் ஐடியில் லக்கி ட்ரா நடக்கும். அதில் வந்து பாருங்கள் எத்தனை கிராம் நமக்கு தராங்க. மூணு நபர்களை தேர்ந்தெடுத்து அதில் அவார்டு தராங்க. 10 கிராம் கோல்டு காயின் தராங்க. அதாவது லக்கி ட்ரா நடக்குங்க. 3 ஸ்டேஜ் ஆஃப் லக்கி ட்ரா இருக்குது. ஸோ இந்த லக்கி ட்ரா நடக்கணும் அப்படின்னா எல்லாத்துலேயும் 100 100 100 ஐடிஸ் வந்து வந்திருக்கணும் நியூவாக. சரிங்களா? 14 கிராம் வித்தவுட் கோல்டுலேயோ இல்லை வித் கோல்டுலேயோ நமக்கு வந்து 100 ஐடிஸ் வந்துருக்கணும். அதே மாதிரி 18 கிராம்ஸில் 80 கிராம்ஸில் வித்து கோல்டோ இல்லை வித்தவுட் கோல்டோ, சரிங்களா, ரெண்டுலையும் சேர்த்து ஒரு 100 ஐடி வந்து வந்திருக்கணும். அதே மாதிரி 160 கிராமில் வித்து கோல்டோ வித்தவுட் கோல்டோ, ஓகேங்களா, நமக்கு வந்து 100 ஐடி வந்திருந்தா அப்படின்னா இந்த லக்கி ட்ரா வந்து நடக்குங்க. ஸோ இங்கே பாருங்க, lucky draw will be on 27th of May. அது இந்த கம்பெனியில் ரொம்ப லாங் டைம்லாம் ஆஃபர் இழுத்துட்டு போக மாட்டாங்க. எப்பயுமே ஒரு ஆஃபர் தராங்க அப்படின்னா ஒரு 4-5 நாளில் முடிச்சிடுவாங்க. அது வந்து ஸ்பாட்லேயே நமக்கு கூப்பிட்டு அந்த அவார்டு ரிவார்ட்லாம் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ நல்ல ஒரு பெரிய விஷயம். ஸோ நிறைய கம்பெனிகள் பார்த்துருப்போம், அந்த அவார்டுக்காக அச்சீவ் பண்ணுவோம், அதெல்லாம் கொடுப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் இந்த கம்பெனியில் டக்கு டக்கு டக்குன்னு நமக்கு தராங்க. ஸோ இந்த வாரம் ஆஃபர் அனௌன்ஸ்டாங்கன்னா அந்த வாரத்துலேயே அந்த டேட்டை அறிவிச்சிடுவாங்க. இப்போ lucky draw will be on 27th of May, இது 27ஆம் தேதி லக்கி ட்ரா நடக்க போகுதுன்னு சொல்லி போட்டாங்க. Each ID will be used for only one lucky draw. அதாவது நம்ம எத்தனை ஐடி வேணால் போடலாம், ஆனால் ஒரு ஐடி தான் எலிஜிபிள் ஆகும்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது எத்தனை ஐடி வேணால் போட்டுக்கலாம். ஒரு நபர் ஒரே நம்பர், ஒரே நேமு, ஒரே நேமில் ஒரே அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்து எத்தனை ஐடி வேணால் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அப்படி போடும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் எத்தனை ஐடி வேணால் போடலாம், ஒரே ஐடி மட்டும் தான் செலக்ட் பண்ணி நாங்கள் லக்கி ட்ராவுக்கு நாங்கள் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது 3 பேர்த்துக்கும் ஒரே மாதிரி வருதுன்னு வச்சுங்களேன், ஒரே பேர் வருது லக்கி ட்ராவில், ஒரு ஒன்றுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. மூணு நபர்கள் வாய்ப்பு தராங்க. அதே மாதிரி தான் 80 கிராம்ஸில் 2 நபர்கள் வாய்ப்பு தராங்க. எவ்வளோ தெரியுமாங்க? இதில் செலக்ட் ஆகக்கூடிய 3 நபர்களுக்கும் 10 10 கிராம் கோல்டு காயின் வந்து தராங்க. 916 கோல்டு தராங்க. சரிங்களா? 10 10 கிராம்னா எவ்வளோ ஆச்சுங்க? கிட்டத்தட்ட 70,000 மதிப்புள்ளது நமக்கு வந்து லக்கி ட்ராவில் 3 நபர்கள் கிடைக்க போகுது. அதே மாதிரி 80 கிராம்ஸ் ஐடியில் 100 ஐடி வந்துச்சுன்னா அந்த 100 ஐடிக்கும் சேர்த்து எத்தனை ஐடி வருதோ அதை வந்து லக்கி ட்ராவில் குலுக்கி நமக்கு 2 நபர்களுக்கு 50 50 கிராம் நமக்கு தராங்க. ஓகேங்களா? மொத்தம் 100 கிராம், 50 50 கிராமாக வந்து 100 கிராம் செலக்ட் பண்ணி 2 பேர்த்துக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி 160 கிராம் ஐடிஸில் எத்தனை ஐடி வருதோ அதை வந்து ரெண்டு நபர்களுக்கு 100 100 கிராம், கிட்டத்தட்ட இது வந்து 6 லட்ச ரூபா மதிப்பு, 7 லட்ச ரூபா மதிப்பு வரும் இந்த கோல்டு. ஓகேங்களா? ரெண்டு நபர்களுக்கு லக் அடிக்க போகுது. அது ரெண்டு நபர்கள் யாருன்னு தெரியல. நிறைய நபர்கள் வந்து ஐடி போடுங்க. இந்த லக்கி ட்ராவில் பர்ச்சேஸ் பண்ணி நமக்கு வந்து யாரோ ரெண்டு நபர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கட்டும். சரிங்களா? அந்த கடவுள் இருக்காங்க. கடவுள் வந்து என்ன பண்ணுவார்? ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பாரு. கண்டிப்பாக இதில் வரக்கூடிய ஐடிஸ் எல்லாமே வந்து செலக்ட் ஆச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபர்கள் ஒரு மிடில் கிளாஸ் லெவலுக்கு வந்து வந்துடலாம். ஸோ மிடில் கிளாஸ் இருக்கக்கூடிய நபர்கள் ஹை கிளாஸ் லெவலுக்கு வந்து போயிடலாம். அந்த மாதிரி வந்து ஒரு பிளான் ஸ்ட்ராட்டஜியை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நல்ல செயல். இந்த மாதிரி தான் நடக்கணும் எல்லாமே. ஸோ இந்த கம்பெனி நல்லாவே பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது இல்லாமல் நம்ம குரூப்லேயும் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் நாங்கள் சொல்லித் தருவோம். ஸோ கோல்டு ரேட் வந்தது அப்படின்னா நாங்கள் இந்த மாதிரி டைப் பண்ணி போடுவோம். எங்களோட சார்ட்டும் நாங்கள் போடுவோம். எவ்வளோ எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் போடுவோம். சரிங்களா? ஸோ எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். ஸ்டெப் 1 ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கு வீடியோ போட்டிருப்பேன். ஸ்டெப் 2ல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற லிங்க் கொடுத்துருப்பேன். ஸ்டெப் 3ல் லாகின் பண்ணுற லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ ஸ்டெப் 4ல் அக்கௌண்ட் நம்பர்ஸ் தான் கொடுத்துருப்பேன். என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லேயும் இருக்கும், என்னோடய கமெண்ட் பாக்ஸ்லேயும் இருக்கும். லிங்க் கிளிக் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில் என்னென்ன இன்கம் கிடைக்குது? செல்ஃப் இன்கம் 3%, டேரக்ட் ரெஃபரல் இன்கம் வந்து சொல்லியிருந்தாங்க. அது இன்னும் அது மட்டும் இன்னும் ஆட் ஆகாமல் இருக்குது. அதை விட இது லெவல் இன்கம் பெரிய இன்கமாக கிடைக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா லெவல் 1 எல்லாமே டேரக்ட் ரெஃபரல் வருவாங்க. சரிங்களா? லெவல் 1 அதாவது 12 லெவல் இன்கம் இருக்குது. அதுவும் பெரிய இன்கமாக இருக்குது. நான் சேலமோட அட்ரஸும் போட்டிருப்பேன், கோயம்புத்தூரோட அட்ரஸும் நான் இங்கே வந்து லொக்கேஷன் போட்டிருப்பேன், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இது மாதிரி சார்ட்டும் க்ரியேட் பண்ணி போடுவோம். நீங்கள் டெய்லி ஸ்டேட்டஸ் வச்சுக்கலாம், சோஷியல் மீடியா ஷேர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து without gold plan. Without gold பிளானில் இதில் தெளிவாக போட்டிருப்போம் பாருங்கள். 62,520. இதை வந்து one time purchase and sales பண்ண போகிறோம். அதாவது இது எந்த வேல்யூ அப்படின்னா ஜிஎஸ்டியும் நமக்கு ரீசேல் வேல்யூ தான் நான் போட்டுருவேன். அதாவது 160 கிராம் கோல்டை இங்கே வாங்குகிறோம், அதை வந்து 10 லட்ச ரூபா 11 லட்ச ரூபா வரும். அதை வந்து ரீசேல் பண்ணி அந்த ஜிஎஸ்டி அமௌண்ட்டும் அந்த ரீசேல் பண்ணக்கூடிய வேல்யூ தான் இங்கே நம்ம கட்டுறோம் கம்பெனிக்கு முடியும். அது கட்டுறது மூலிமா உங்களுக்கு 33,774 ரூபா நமக்கு வந்து மந்த்லி கிஃப்டாக கிடைக்குது. 12 மாதம் கிடைக்கும். இது எவ்வளோ பெரிய வாய்ப்பு தெரியுங்களா? இந்த அமௌண்ட்டு நம்ம அதாவது ஜிஎஸ்டி ரீசேல் வேல்யூ கட்டுறது மூலியமாகவே நமக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து கிஃப்ட் வருமானங்கள் கிடைக்குது. 12 மாதம் கிடைக்குது. 12 மாதம் எவ்வளோ கிடைக்குன்னு போட்டிருக்கேன் பாருங்கள். ஓகேவா? இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது பாருங்கள். சரி, இது ரெண்டுமே ஒன்று தான். இது ஆஃபருக்குள்ளேயே ரெண்டு ஆஃபர் போகுது. ஓகேங்களா? என்ன அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த அமௌண்ட்டு நம்ம கட்டுறோம். இது வந்து வித்தவுட் கோல்டு பிளான் தான். இங்கே வந்து என்ன நடக்குது அப்படின்னா இங்கேயும் வந்து 160 கிராம் கோல்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணி ரீசேல் பண்ணுறோம். அந்த ரீசேல் பண்ணக்கூடிய அந்த அமௌண்ட்டும் அந்த ஜிஎஸ்டினா இங்கே நம்ம கட்டுறோம் கம்பெனிக்கு. அதுலேயும் பார்த்திங்கன்னா சேமாக தான் 33,744 ரூபா கிடைக்குது. 12 மாதம் கிடைக்கும். ஸோ இங்கே பாருங்கள், 10 கிராம் கோல்டு காயின் கிடைக்குது. இதில் இந்த அமௌண்ட் கட்டுறது மூலிமா நமக்கு வந்து 10 கிராம் கோல்டு காயின் கிடைக்குது, 200 கிராம் சில்வர் காயின் கிடைக்குது. ஓகேங்களா? அதை வந்து 28ஆம் தேதி சேலம் ஆஃபீஸில் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக சேலம் ஆஃபீஸில் போனால் எல்லாத்துக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க நல்லா. அந்த சொன்ன டேட்டில் போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்குமே வந்து சொன்னபடி எல்லாமே கம்பெனி பண்ணி தந்துட்டுருக்காங்க. இது வரைக்கும் நான் 2 ஆஃபர் கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். அதாவது இதுக்கு முன்னாடியும் ஆஃபர் நிறையா வந்தது, அதுலேயும் 2 வாட்டி நான் எலிஜிபிளாக இருக்கேன். அதையும் பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு வாங்கியிருக்கேன் நான். சரிங்களா? ஓகேங்க. இப்போது நிறையா மெசேஜ் நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து இமேஜெல்லாம் க்ரியேட் பண்ணி போடுவேன், அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. ஸோ நம்ம KGM என்டர்பிரைசஸை நிறைய பேர் பயன்படுத்துங்க. ஏன்னா வந்து இது வரைக்கும் நம்ம உலகத்திலே வராத ஒரு கான்செப்ட் கோல்டுன்றது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இந்த கம்பெனி வந்து நமக்கு கோல்டு காயின் தராங்க. நான் எல்லாமே செக் பண்ணி பார்த்தாச்சு, தரமான கோல்டு தான். ஸோ இது வந்து வித்தவுட் பிளான் தான் சொல்லியிருக்கேன். வித் பிளானை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டு அந்த வீடியோ நான் அட்டாச் பண்ணுறேன். சரிங்களா? இது கோல்டு ரேட் வந்து சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்குங்க. அதாவது இந்த அமௌண்ட் வந்து கட்ட வேண்டிய அமௌண்ட்லாம் சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். எதனால் சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும்? கோல்டு ரேட்னு அப் அண்ட் டவுன் ஆகுது இல்லையா? அந்த அப் அண்ட் டவுன் ஆகுது, அதில் இருந்து தான் கால்குலேட் பண்ணுறாங்க. டெய்லி கம்பெனி சார்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி சார்ட் டெய்லி ஒரு 11:30 மணிக்கு வரும். ஸோ டெய்லி 11:30 மணிக்கு இந்த மாதிரி சார்ட் வந்துடும். அதில் வந்து தான் கால்குலேட் பண்ணி கால்குலேட் பண்ணி நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். அதனால் டெய்லி ரேட் வந்து சேஞ்சஸ் ஆகும். ஓகேங்களா? ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸ்டாக இருக்காது இந்த கம்பெனியில். ஸோ அதனால் ஆஃபர் இருக்கும்போது பயன்படுத்திக்கோங்க. இது வந்து ஆஃபர் இன்றைக்கி வந்து 3 நாளைக்கு மட்டும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். அதுவும் இந்த ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா gold rate up and down ஆச்சுன்னா சேஞ்சஸ் ஆகும். சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் நான் இன்றைக்கி சொல்கிறோம் அப்படின்னா இன்றைக்கி ஐடி போட்டுருங்க. ரொம்ப காலதாமதம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பின் பிற்காலத்தில் ரேட் அதிகமாக கூட போகும். ஓகேங்களா? இதோட அதிகமாக கூட போயிருக்கு. மறுபடியும் ஆஃபர் தரும்போது இது மாதிரி கம்மியாகும். இந்த ஆஃபர் தரும்போது கம்மியாச்சுன்னா பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த அமௌண்ட் கட்டினா 10 கிராம் கோல்டு காயின், 200 கிராம் சில்வர் காயின் கிடைக்குது. அதே இதில் பாருங்கள், சில பேர் வந்து இந்த இதெல்லாம் வந்து வாங்க மாட்டாங்க. அதனால் இதுக்குண்டான கோல்டு காயின் உண்டான அமௌண்ட்டும் 200 கிராம் சில்வர் காயின் உண்டான அமௌண்ட்டும் மைனஸ் பண்ணி கூட கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால தான் இந்த அமௌண்ட் வந்து நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ இது மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு. இதை அத்தனை பேரும் பயன்படுத்திக்கோங்க. இதை டவுட் இருந்தால் எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் எல்லாமே கிளியர் பண்ணுறேன். இது அத்தனை பேரும் பயன்படுத்திட்டா வாழ்க்கையில் நம்ம செட்டில் ஆகிடலாம். அப்படிப்பட்ட ஒரு கம்பெனி நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ வாய்ப்புகள் வரும்போதே அதை பயன்படுத்திக்கொள். இல்லை என்றால் மறுபடியும் அந்த வாய்ப்பு எப்போ கிடைக்கும்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஸோ நான் பயன்படுத்திட்டேன். எனக்கு கிடைச்ச வாய்ப்பை மக்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிஸ்னஸ் பற்றிலாம் நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். இது வரைக்கும் வந்த பிஸ்னஸ் கான்செப்ட்லேயே முதல் இடத்த பிடிக்க போகிறது இதுதான், KGM enterprise தான். இது அந்தளவுக்கு வந்து செக்யூர்டாக நமக்கு வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.